நீங்க சொன்னபடியே tamilnaduல கொஞ்சமா வளருதுன்னு நீங்க பெண்கள் அமைப்ப சொன்னீங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் ஆண்கள் இதுல கூட பார்த்தீங்கன்னா, ரொம்ப நெறைய பேர் இதுல வந்து சேர்ற மாரியோ, பெரிய ஷாகா நடக்கிற மாரியோ, அது மாரி நடக்கிற மாரி ஆக்டிவிட்டீஸ் நடக்கிற மாரி வெளியில பார்க்கறது தெரியலையே! அந்த உணர்வு நீங்க இந்த tamilnaduல ஏற்படுத்தலையா?
ஏன் அப்படி நாடு முழுசும் நடக்காது. எங்கேயும் பார்த்தாங்கன்னா இது மாதிரி சாஃப்டாக, காமாக, கூலாக அங்கங்கே மக்கள் 20 பேர், 15 பேர், 30 பேர், 20 பேர் அங்கங்கே சந்திப்பாங்க.
ம், ம்.
15 பேர், 5 பேர், 4 பேர் கூட சந்திப்பாங்க, சிந்திப்பாங்க, செயல்படுவாங்க.
ம்.
அந்தந்த ஊர்களில் செயல்படுவாங்க.
இல்ல இந்த வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது, tamilnaduல அங்க இருக்கிற அளவு எண்ணிக்கையிலான மக்கள் இங்க இல்லையேங்கிற.
இங்கே வளர்ந்துட்டு இருக்கும், மற்ற இடங்களில் வளர்ந்துருக்கு.
ம்.
இங்கே 100 விதமான எதிர்ப்புகள்
ம். ஓகே. இந்த இப்போ ஆர்எஸ்எஸ் பேரியக்கத்துக்கு நிறைய கிளைகள் இருக்கு. அதன் மூலமாக பலதரப்பட்ட பணிகளை செய்கிறாங்க. கல்வியில, மருத்துவத்தில, சேவையில இப்படி நிறைய விஷயங்கள் செய்றாங்க. அதுல குறிப்பா என்னென்ன விஷயம் அப்படின்னு நீங்க பார்க்குறீங்க?
நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்படி பாருங்க, ஆர்எஸ்எஸ்ல உற்சாகம் பெற்ற ஸ்வயம் சேவகர்கள் தான் எல்லா இயக்கத்தையும் ஆரம்பிச்சாங்க. ஆர்எஸ்எஸ் நேரடியாக எந்த இயக்கமும் நடத்தலை.
ஓ!
சர்சங்கசாலக ஆர்எஸ்எஸ் தலைவர் இப்போ கூட பெங்களூர்ல போனார்னா முன்னாடி பேச சொல்றாரு, ஆர்எஸ்எஸ் மனித நிர்மாண பணி மட்டும்தான் செய்யும். இங்க பயிற்சி பெற்ற மனிதர்கள், ஸ்வயம் சேவகர்கள் எந்த பணியையும் விடமாட்டார்கள், எல்லா துறையையும் போவாங்க அப்படி சொல்லி தான் அவர் சொல்றாரு. அதான் உண்மையும் கூட.
ம்ஹ்ம்.
அப்படி இங்க பயிற்சி பெற்ற ஸ்வயம் சேவகர்கள் நாடு நெடுகிலும் எல்லா துறைகளும், என்ன துறைகள்னா நீங்க சொல்லுங்க, அத்தனையில மாறிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
கலை மூலம் இறைநிலை அப்படிங்கிறதுக்காக சம்ஸ்கார் பாரதின்னு ஒரு இயக்கம்,
ம்.
கல்வி மூலமாக மேம்பாடு, அதுக்கு வித்யா பாரதின்னு நாடு முழுசும் ஒரு 25,000 பள்ளிக்கூடங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
ம். கரெக்ட்.
லட்சோப லட்ச மாணவர்கள் படிக்கிறாங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இதே விஷயங்கள் தான் சொல்லித்தரப்படுது. வாழ்க்கையில் நல்ல விஷயம், நல்லொழுக்கம், போதனைகள், கட்டுப்பாடு, சுயநலமின்மை அப்படின்ட்டு. சின்மயானந்த சாமி சொல்றாரு, செல்ஃப்லெஸ் சர்வீஸே பண்ண முடியாது, லெஸ் செல்ஃப் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்றாரு. அவன் நான் கூட செல்ஃப்லெஸ் சர்வீஸ் சொல்லவே இல்லை, லெஸ் செல்ஃப் சர்வீஸ் சொல்றோம். செல்ஃப் லெஸ்ஸாக மாறணும், சர்வீஸ் உயர்ந்து நிற்கணும் அப்படின்ற விஷயம் தான் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். பள்ளிக்கூட மாணவர்கள் மத்தியில் இருக்கு.
ம்ஹ்ம்.
வனவாசி மக்கள் மத்தியில் பல கோடி பேரை இணைக்கிற பணியை வனவாசி கல்யாண ஆசிரமம்னு பேரில் சங்க ஸ்வயம் சேவக் செய்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்து சமுதாயத்தெல்லாம் ஜாதி பேத தீண்டாமை இல்லாமல் ஒன்றிணைக்கணும், இந்துவுக்காக வாதாட போராட பரிந்து பேச இந்து சமுதாயம் ஒன்றிணைய வேண்டும் என்பதற்காக இந்து முன்னணி இயக்கம் தமிழகத்தில் இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆன்மீக பணி ஆற்றிட வேண்டும். ஆன்மீக பிரிவுகள் அத்தனை பேரும் ஒரு மேடையிலே கொண்டு வந்து இந்து அனைவரும் சோதரர்கள், இந்து எவருமே தாழ்ந்துவராக, இந்துவை காப்பது என் விரதம், சரிசமானமே எனது மந்திரம் என்ற லட்சியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக விஸ்வ இந்து பரிஷத்தின் ஒரு இயக்கத்தை உருவாக்கணும். அப்படி ராமர் கோயில் கட்டணும், மற்ற மற்ற விஷயங்கள் நடக்கணுன்றதுக்காக விஸ்வ இந்து பரிஷத்தில் ஒரு இயக்கம் இருக்கு. இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் மத்தியில் தீப்பிழம்பு போன்ற தேசபக்தி இருந்திட வேண்டும். சுவாமி விவேகானந்தா சொல்றார், அந்த தீப்பிழம்பு போன்ற தேசபக்தியை ஏற்படுத்திட வேண்டும் என்பதற்காக அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் அப்படி ஒரு இயக்கம் மாணவர்களுக்கு இருக்கு.
ஏபிவிபி.
அப்படியே பிவிபி.
லேபர் பக்கத்துல தொழிலாளர்கள் மத்தியில தொழிலாளர்களே, உலக தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிறது மற்ற வார்த்தை. தொழிலாளர்களே உலகத்தை ஒன்றுபடுத்துங்கள் அப்படின்னு சிந்தனையோட பாரதிய மஸ்தூர் சங்கம்னு ஒரு இயக்கம் மஸ்தூர்கள் மத்தியில வேலை செய்துட்டு இருக்கு. கிசான்கள் மத்தியில வேலை செய்துட்டு இருக்கோம். அதுக்கு பாரதிய கிசான் சங்கம்னு பேரு.
விவசாயிகள்.
சேவைக்காகவே இயக்கம், அதற்கு பேர் சேவா பாரதின்னு பேரு.
சேவா.
அது மூலமா எண்ணற்ற தொண்டு காரியங்கள் நாடு நெடுகிலும் இந்த சேவா பாரதி, சேவா இன்டர்நேஷனல் பேர்ல உலகம் முழுசும் நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் சேவா இன்டர்நேஷனல்னு பேரு. இப்படி பல்வேறு இயக்கங்கள். சம்ஸ்கிருதத்தை ஊக்குவிக்கணும், சம்ஸ்கிருதம் பேச்சு மொழியாக ஆகிட வேண்டும், அது இறந்து போன மொழி இல்லை, அது உயிருள்ள சக்தி வாய்ந்த மொழி என்று புரிய வைப்பதற்காக சம்ஸ்கிருத பாரதி என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கணும். அப்படி வெவ்வேறு இயக்கம்,
இவ்வளவு பிரிவுகள், இயக்கங்கள் சொல்றீங்க.
பிரிவு இல்லை, இவெல்லாம் சக்தி, ஒன்றுபட்ட இணைந்த சக்திக்காக.
இயக்கங்கள், சக்திகள்.
உதாரணத்துக்கு பாருங்க, ஆர்எஸ்எஸ் டாக்டர் ஹெட்கேவாரு 3% சிட்டியில 1% கிராமங்கள்ல சமுதாயத்தை ஒன்றிணைத்தால் மாற்றம் உருவாகிடும் அப்படி சொல்றாரு.
ம்.
மீதி 97% என்ன ஆகும் இப்போ?
ம்.
இந்த 97% இணைக்கிற பணி இந்த இயக்கங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
3 சரி.
அவ்வளவுதான், பிரிவே கிடையாது.
ம்.
ஆர்எஸ்எஸ் பிரிவே இல்லாத 100 நூற்றாண்டு கண்ட ஒரு இயக்கம் உலகத்தில் உண்டுன்னா ஆர்எஸ்எஸ் மட்டும்தான்.
ஓ! சிறப்பு.
எல்லாமே நமக்கு ஆலமரத்தின் விழுதுகள் போல் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும்.
இப்ப இந்த ஆர்எஸ்எஸ்க்கும் அரசியலுக்கும் என்ன தொடர்பு? அரசியல் மூலமா நீங்க என்ன பண்றீங்க? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நம்முடைய நாட்டை ஆள்கிற பாரதிய ஜனதா கட்சி வந்து இயக்குறது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் தான் பாஜகவோட தாய் இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அரசியலுக்கும் இந்த இயக்கத்துக்குமான தொடர்பு.
இந்த நல்ல வார்த்தை நீங்களே சொல்லிட்டீங்க, சொல்றாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் bjp அந்த சம்மந்தம் கிடையாது.
ஓ!
bjp ஒரு இண்டிபெண்ட் அரசியல் இயக்கம்.
ம்.
ஆரம்ப காலத்துல ஷாம் பிரசாத் முகர்ஜி ஆரம்பிச்ச நேரத்தில் நம்முடைய குரல் ஒலிக்கணும், தேசபக்தர்கள் குரல் வந்து பார்லிமெண்ட்ல பாராளுமன்றத்தை ஒலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து சங்கத்தோடைய குருஜி கோல்வால்கரை, அப்புறம் இருந்த அகில பாரத தலைவர் போய் கேட்டாரு, சரசங்க சாலக்க.
ம். ம். ம்.
அவர் வந்து சில பேரை கொடுக்குறோம் முடிவு பண்ணி ரொம்ப முக்கியமான சில பேரை வந்து பிரச்சாரக்க அது கொடுத்தாரு.
ம். ம்.
தீன்தயாள் உபாத்யாயா, அடல் பிஹாரி வாஜ்பாய், எல்.கே.
ம்.
அத்வானி, சுந்தர் சிங் பண்டாரி அப்படி சில பேர் அது கொடுத்துட்டார்.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இயக்கத்தை வளர்த்தாங்க, கட்சியை கொண்டு வந்தாங்க. ஆர்எஸ்எஸ்க்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆர்எஸ்எஸ் எந்த கட்டுப்பாடும் கட்சிக்குள்ளே விதிக்கிறது கிடையாது.
ம்ஹ்ம்.
கட்சியோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம்.
எப்படி எல்லா இயக்கமும் ஸ்வயம் சேவகர்களால் உருவான பல்வேறு இயக்க பேர் நான் சொன்னேனே, அந்த இயக்கம்லாம் எப்படி வருஷத்துக்கு ஒரு முறை அந்த இயக்கம் என்னெல்லாம் செய்துங்கிறத சொல்லுவாங்க.
ம்.
அப்படி பாரதிய ஜனதா கட்சி, இப்போ இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, முன்னாடி பாரதிய ஜனசங்கம்னு பேர், அவங்களும் வந்து நம்மக்கிட்ட நம்முடைய கேம்பில் நம்முடைய அகில பாரத பிரதிநிதி சபை நிகழ்ச்சியில் வந்து சொல்லுவாங்க, இயக்கம் இப்படிலாம் வளர்ந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அதோட நம்ம வேலை முடியுது.
இப்ப நீங்க என்னதான் சொன்னாலும் இந்த கேள்விக்கு வந்து எனக்கு வந்து விடை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா ஆனா
அரசியல் ரீதியாக தொடர்பு இல்லை சொன்னேன். அங்கேயும் ஸ்வயம் சேவக் இருக்காங்க, இங்கேயும் ஸ்வயம் சேவக் இருக்காங்க.
அது அங்க வந்து பிரச்சாரக்கா இருக்கிறவங்க தான் அமைப்பு செயலாளரா இருக்காங்க.
அங்கேயும் அங்கேயும் காரியகர்த்தா இருக்காங்க, இங்கேயும் காரியகர்த்தா இருக்காங்க. அவங்க சில பிரச்சாரத்தை வேணும்னு கேட்டாங்க, நாங்கள் பிரச்சாரத்தை கொடுத்துட்டோம்.
ம்.
யார் கேட்டாலும் கொடுப்போம். இன்னைக்கு வேற என்ன இயக்கம்லாம் சொல்லுங்க, tamilnadu ட்டில் வேணும்னு கேட்குறாங்களோ சொல்லுங்க, நான் ஆர்எஸ்எஸ் தர தயார்.
ம். இல்ல இப்ப கட்சியில முக்கியமான இதுல இருக்கிறவங்க அந்த ஆர்எஸ்எஸ்ல வந்து அமைப்புல இருந்து வந்தவங்க தானே இருக்கிறாங்க.
கேட்டாங்க, கொடுத்துருக்கோம்.
ஆனா அவங்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் தொடர்பு இருக்கு தானே?
அவங்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இப்படி நான் பேசிட்டு இருக்கேன் அந்த மாதிரி தொடர்பு தானே தவிர அவங்களுடைய தினசரி வேலையில் ஆர்எஸ்எஸ் எந்த கட்டுப்பாடையும் எந்த விஷயத்தையும் வகிக்காது, எந்த விஷயமும் சொல்லாது.
ம். பொறுப்பு அந்த மாரி எதுவும் கிடையாது. ம்.
ஆர்எஸ்எஸ் எப்படி தொண்டை நம்முடைய சுயம் சேவகர்கள் வெவ்வேறு இயக்கத்துல வேலை செய்யறாங்களோ அப்படி அரசியல் துறையிலையும் சங்கத்திலேருந்து சேர்ந்தவங்க அதிகமான பேர் வேலை செய்யறாங்க, இயக்க அவங்க கட்சி பணி செய்யறாங்க.
ம். ம். ம்.
அவ்வளோதான் நமக்கும் அவங்களுக்கும் உறவு. அவங்களோட எந்த விஷயத்திலும் டே டு டே விஷயங்கள்ல எந்த விஷயத்திலும் ஆர்எஸ்எஸ் ஈடுபடாது, ஆர்எஸ்எஸ் சொல்லாது, ஆர்எஸ்எஸ் வந்து கட்சியை தோளில் தூக்கிட்டு எந்த பிரச்சாரத்துக்கும் போகாது.
ம். ம். ம்ஹ்ம்.
அது அந்தந்த இயக்கங்கள் அந்தந்த பணிகளை செவ்வனே செய்யணும்.
ம்.
அப்படி இண்டிபெண்டா விட்டாச்சு.
ஓ!
அவங்க பார்த்து
சிறப்பு. இப்போ ஆர்எஸ்எஸ் மாரியே உங்களுடைய இன்னொரு இணைய அமைப்பா இதா இருக்கிறது வந்து ராஷ்ட்ரிய சேவிகா சமிதி பெண்களுக்காக.
ராஷ்டிர சேவிகா சமிதி
ராஷ்டிர சேவிகா சமிதி. அந்த அமைப்பு அவங்க செய்ற விஷயங்கள் பத்தியும் தெரிஞ்சுக்கலாமே?
அவங்களும் Independent organisation.
ஆஹ.
ஆனால் ஆர்எஸ்எஸ்ல அதிகமான பயிற்சி பெற்றவர்கள் அதுக்கு உதவி செய்திருக்காங்க ஆரம்ப காலத்தில்.
ம்.
1936 அப்ப இருந்த லக்ஷ்மிபாய் கேல்கர்னு ஒரு அம்மா, அவங்க கணவர்லாம் சங்கத்தோட பொறுப்பில் இருந்தவங்க.
ம்.
அவங்க வந்து டாக்டர் ஜியை கேட்குறாங்க, பெண்களுக்காக இயக்கம் கொடுங்க, நீங்கள் ஆண்கள் இயக்கம் சொல்லிட்டீங்களே, இதை பெண்களுக்காக இயக்கம் வேணுமேன்னு கேட்கறச்ச நீ தனியாக ஆரம்பி உங்க சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்படி ஆரம்பித்தாங்க.
ம்.
அவங்களும் நாடு நெடுகிலும் 5000த்துக்கு மேற்பட்ட ஷாக்கா நடத்துகிறாங்க.
ம்.
இதே மாதிரி சிஸ்டம் அவங்களுக்கும் உண்டு, இதே மாதிரி உடற்பயிற்சிகள் அவங்களுக்கும் உண்டு, ஒரு மணி நேர ஷாக்கா உண்டு.
ம்ஹ்ம். ம்.
அவங்க தனி பிரார்த்தனா, தனி யூனிஃபார்ம், தனி சிஸ்டம், தனி ரூட் மார்ச்சு, தனி நிகழ்ச்சிகள், தனி கேம்ப்ஸ்.
ம். ம்ஹ்ம். ஆனா ஆர்எஸ்எஸ் மாரி அவ்வளோ பிரபலமா அவங்க இல்லையே!
பெண்கள் எவ்வளோ சக்தியை நம்ம பெற்று வருவாங்களோ அவ்வளோ நடக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
அந்தந்த ஊர்களில் எல்லா பெண்களும் எப்படி இணைவார்கள், எப்படி வருவாங்க, எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க, எப்படி சமுதாய சேவை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, அந்த அளவு அதனுடைய சக்திகள் வளரும். இன்னைக்கு பெண்கள் பொறுத்த மட்டும் ஆர்எஸ்எஸ் எல்லா இயக்கத்துலையும் வந்துட்டு இருக்காங்களே, அது மாதிரி அங்கேயும் வந்துட்டு இருக்காங்க.
ம், ம்.
நிறைய பேர் நல்ல வளர்ச்சியெல்லாம் இருக்குது. tamilnadu ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது, அதுவும் அது மாதிரி சீக்கிரத்தை அதுவும் நல்லா வளரும்.
ம். நீங்க சொன்னபடியே tamilnadu ல கொஞ்சம் கொஞ்சமா வளருதுன்னு நீங்க பெண்கள் அமைப்ப சொன்னீங்க. ஆனா ஆர்எஸ்எஸ் ஆண்கள் இதுல கூட பார்த்தீங்கன்னா, ரொம்ப நெறைய பேர் இதுல வந்து சேர்ற மாரியோ, பெரிய ஷாகா நடக்கிற மாரியோ, அது மாரி நடக்கிற மாரி ஆக்டிவிட்டீஸ் நடக்கிற மாரி வெளியில பார்க்கறது தெரியலையே! அந்த உணர்வு நீங்க இந்த tamilnadu ல ஏற்படுத்தலையா?
ஏன் அப்படி நாடு முழுசும் நடக்காது. எங்கேயும் பார்த்தாங்கன்னா இது மாதிரி சாஃப்டாக, காமாக, கூலாக அங்கங்கே மக்கள் 20 பேர், 15 பேர், 30 பேர், 20 பேர் அங்கங்கே சந்திப்பாங்க.
ம், ம்.
15 பேர், 5 பேர், 4 பேர் கூட சந்திப்பாங்க, சிந்திப்பாங்க, செயல்படுவாங்க, அந்தந்த ஊர்களில் செயல்படுவாங்க.
ம். இல்ல இந்த வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது, tamilnadu ல அங்க இருக்கிற அளவு எண்ணிக்கையிலான மக்கள் இங்க இல்லையேங்கிற ம்.
இங்கே வளர்ந்துட்டு இருக்கோம், மற்ற இடங்களில் வளர்ந்துருக்கு. இங்கே 100 விதமான எதிர்ப்புகள், இதை ஏற்றுக்கவே மாட்டோம்னு மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்புகளுக்கு மீறி ஆர்எஸ்எஸ் நல்லபடி tamilnadu லேயும் வளர்ந்துட்டு இருக்கு.
ம். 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 எதிர்ப்புங்கிறது பள்ளி அளவிலயா? இல்ல சமூக அளவிலா?
எல்லா சமூக அளவில் கட்சிகள், அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சது, மாற்று சித்தாந்தம் உள்ளவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் மீறி நல்லபடி ஆர்எஸ்எஸ் tamilnadu ட்டில் வளர்ந்துட்டு இருக்கு.
ம்.
இன்னி பொழுதுல உங்களுக்கு சொல்லணும்னாக்கா, நம்ம ஒரு 4000 ஷாக்கா tamilnadu ட்டில் நடத்திட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம்.
அண்மையில் விஜயதசமி விழா நடந்தது.
ம்.
1,04,000 பேர் அதில் கலந்துட்டு இருக்காங்க. 1690 இடங்கள்ல விஜயதசமி அன்னைக்கு 2ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி, நவம்பர் 2லேருந்து 10, அந்த ஒரு வாரத்தை எப்போ வேணா வச்சுக்கலாம் சொல்லியிருந்தோம். கிளை வாரியாக நடந்தது.
ம்.
1694 நிகழ்ச்சி தமிழகம் முழுசும் நடந்தது.
ம்ஹ்ஹ்ம். ம்.
50,000க்கும் மேற்பட்ட சுயம் சேவகர்கள் யூனிஃபார்மோட பூர்ண கணவேஷம் சொல்லுவோம், அதோட சேர்ந்து கலந்துட்டாங்க. மற்றவர்கள் குடும்பஸ்தர்கள் எல்லாம் சேர்ந்து 1,04,000 பேர், 1,04,000 பேர் ஒரு வாரத்துக்குள்ள தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி தோறும் ஆர்எஸ்எஸ் உடைய கிளைகள் நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காங்க. அப்படி மிகப்பெரிய வேலை tamilnadu டிலையும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அமைதியா, ஆனந்தமா, சந்தோஷமா, நல்லபடி சமுதாய ஒற்றுமை பணியில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் சுயம் சேவகர்கள் என்பதெல்லாம் உண்மை.
ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப சந்தோஷமா ஒரு மன நிறைவா இருக்கு. இன்னும் வருங்காலத்துல இப்ப நூற்றாண்டு இது 101வது ஆண்டை வந்து நீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்க. இன்னும் எதிர்கால திட்டங்கள் என்ன? இந்த நாட்டை நீங்க எப்படி கொண்டு போணும் அப்படின்னு நீங்க கனவு காண்றீங்க?
உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக எல்லா துறையிலையும் பாரத நாடு உருவாகிட வேண்டும்.
ம்.
முன்ன சொன்ன மாதிரி தங்க ரதத்துல அன்னபூரணியாக பாரத மாதா உலகத்திற்கு ஞான பிக்ஷை வழங்கக்கூடிய காட்சியை பார்த்திட வேண்டும்.
ம்ஹ்ம்.
இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய கோர் லட்சியம்.
ம்.
அதை ஒட்டி போயிட்டு இருக்கோம். நூற்றாண்டு நிறைய செயல் திட்டங்கள்.
ம்.
ஒண்ணு, நம்மை நாமே மாற்றிக்கொள்வதற்காக ஒரு பஞ்ச பரிவர்த்தன் அப்படின்னு ஒரு 5 விஷயத்தை முன் வச்சிருக்காங்க.
ஓ!
இது நாம நமக்குள்ள நம்ம குடும்பத்துல மாற்றம் ஏற்படுத்திக்கணும்.
ம்ஹ்ஹ்ம்.
எது சொன்னாலும் குடும்பத்துல மாற்றம் வரணும். ஊருக்கு போய் சொன்னா நான் செய்யணும் இல்ல.
ம்ஹ்ஹ்ம்.
பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, முதல்ல பிராக்டிஸ் பண்ணு அப்புறம் ப்ரீச் பண்ணுன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படி நாம பிராக்டிஸ் பண்றதுக்காக 5 விஷயம், மாற்றத்துக்கான 5 விஷயம், பஞ்ச பரிவர்த்தன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு வருஷமா ஆர்எஸ்எஸ் தலைவர் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு எல்லா இடங்களையும். இப்ப செயல் நிறைய நாடு நெடுகிலும் சுயம் சேவகர்களை பயிற்சி பண்றாங்க.
ம்.
என்ன 5 விஷயம்?
ம்.
ஒன்று, சமுதாய நல்லிணக்கம்.
ம்.
அன்றாட வாழ்வில் சுத்தி முத்தி இருக்க அத்தனை பேருடைய அன்பு காட்டு என்ன கஷ்டம் இருக்கு, எவ்வளவு அழகான ஈஸியான விஷயத்த சொல்லிட்டாங்க. நீ வந்து நம்ம வீட்டு குப்பையை எடுத்துட்டு போகக்கூடிய துப்புரவு தொழிலாளியா இருக்கலாம், ஆட்டோ ஓட்டக்கூடிய ஆட்டோ தொழிலாளியா இருக்கலாம், வண்டி ஓட்டக்கூடிய வண்டி டிரைவராக இருக்கலாம், நம்ம வீட்டுக்கு நம்முடைய வீட்டுல பாத்திரம் தேவைப்பட வரக்கூடிய அம்மாவா இருக்கலாம், ஐயாவா இருக்கலாம், எல்லாருடைய அன்போட பழகுதல், அதுதான் சமுதாய நல்லிணக்கம். இது ரொம்ப எளிமையா சொல்றாங்க, தினசரி வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சுயம் சேவகர் ரொம்ப விசேஷமா கடைபிடிக்கிறாங்க.
வீட்டுல வேலை செய்யற அம்மா எந்த சமுதாயம் பிரச்சனை கிடையாது. அந்த வீட்டுல இருக்கிற முதலாளி அம்மா நவராத்திரி அன்னைக்கு அவங்களையும் மகாலட்சுமியா உட்கார வச்சு அவங்களுக்கு பூஜை செய்து கற்பூரம் காட்டி அவங்களுக்கும் பிரசாதம் இது துணிமணி கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய காட்சியெல்லாம் ஆர்எஸ்எஸ் வீடுகள்ல இயற்கையாக பார்த்திட முடியும். அப்படி சமுதாய நல்லிணக்கம். ரெண்டாவது, வாரம் ஒரு நாள் குடும்பத்தை ஒன்னா சேர்ந்து சாப்பிடணும். ஸ்விக்கியில் ஆர்டர் தரக்கூடாது, ஹோட்டல்ல போய் சாப்பிடக்கூடாது, வீட்டில் சமையல் செய்து சாப்பிட வேண்டும். அப்படி ஒரு விஷயத்தை முன் வைக்கிறாங்க. இதுக்கு குடும்ப பிரபோதன்னு பேரு.
ம்.
இது அந்த பேர் சாப்பிடச்சே என்ன பண்ணணும்? நம்ம நாட்டினுடைய நல்ல விஷயங்கள் பத்தி பேசணும், தாத்தா பாட்டியோட பெருமையை சொல்லணும், குடும்ப பெருமையை பத்தி சொல்லணும், குலதெய்வ வழிபாட்டை பத்தி சொல்லணும், கோயிலுடைய சிறப்புகளை பத்தி சொல்லி தரணும் அடுத்த தலைமுறைகளுக்கு. அதை பத்தி பேசிட்டே சாப்பிடணும். வாரம் ஒரு நாள் குறைந்தபட்சம். வாரம் ஒரு நாள் குடும்பத்தோட பக்கத்துல போய் சாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும். குடும்பத்தோட கோயிலுக்கு போய் போய் சாமி கும்பிட்டு வரணும், தனித்தனியா போகக்கூடாது. இது சக்தியை ஏற்படுத்தும், இந்து சக்தி மேம்படும். அதுக்காக குடும்பத்தோட கோயிலுக்கு போகணும். எதெல்லாம் பெரியோர்கள் வந்து நம்முடைய வழிமுறையால கலாச்சார பண்பாட்டு விஷயமாக சொல்லியிருக்காங்களோ அத்தனை பண்டிகைகளும் குடும்பத்துல கடைபிடிக்கணும். இதுக்கெல்லாம் குடும்ப பிரபோதன் ரெண்டாவது மாற்றம், பரிவர்த்தன் 2.
ம். ம். ம்.
மூணாவது, வீட்டுல இருக்க எல்லா சுற்றுச்சூழல் பாதுகாப்புல எல்லா விஷயமும் சேரணும். எல்லா விஷயமும் சேரணும். குடிநீர் பாதுகாப்பா இருக்கணும், பாதுகாக்கணும், உணவு பாதுகாப்பு இருக்கணும், அப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டி எனர்ஜி பாதுகாப்பு ஏற்படுத்திக்கணும், மரம் நடணும், பழமரங்கள் நடணும், பறவைகளை காக்கணும், ஆடு மாடுகளை காப்பாற்றிட வேண்டும். எதெல்லாம் சுற்றுச்சூழலுக்கு சாதகமாக இருக்குமோ அத்தனையும் காப்பாற்றப்பட வேண்டும். இதுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு பேரு. இதுக்கு பரியாவரன் அப்படி சொல்றோம். மூணாவது மாற்றம்.
ம்.
நாலாவது ஸ்வா என்று சொல்லக்கூடிய தன்னை அறிதல், தனதை அறிதல், தனது நமது என்ற விஷயம் நம்முடைய தாய் பாஷையில அதிகமா பேச பழகணும். குறிப்பா வீடுகள்ல வீட்டுல பேசுறது தாய் பாஷையில பேசணும், அந்நிய ஆங்கில கலப்படம் இல்லாம பேச பழகணும். ரெண்டாவது ஸ்வபூஷா சொல்றாங்க, நம்ம உடைகள் மேல, நம்முடைய பல கலாச்சார பண்பாட்டு உடைகள் மேல ஒரு மரியாதை முக்கியத்துவம் இருக்கணும். இதுக்கு ஸ்வபூஷான்னு பேரு. மூன்றாவது ஸ்வதந்திரம்னு பேரு. எதெல்லாம் சுதந்திரம், அந்த தந்திரம் நம்ம கிட்ட இருக்கா, அவைகள் அனைத்தையும் கடைபிடித்திட வேண்டும். அடையாளங்களோட போறோமா, இந்து அடையாளத்தோட, இதெல்லாம் நம்முடைய தந்திரம். அந்த சுதந்திரம் நம்ம கிட்ட இருக்கா? ரெண்டாவது, நாலாவது ஸ்வதேசி, நம்ம பொருட்களை நமது கடைகளிலே வாங்கிட வேண்டும். அதுதானே பாரத பிரதமர் ஸ்வதேசி அபியான் சொல்றாரு. ஸ்வதேசி பொருட்களை ஊக்குவிக்கணும். நம்ம நாட்டு வீடுகள்ல வந்து ஸ்வதேசி பொருட்கள் இருக்கணும். வெளிநாடு சிந்தாபாத்து சொல்றது நிக்கணும். நம்ம நாடு வளர்ச்சிக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். நம்ம நாட்டு பொருட்களை, அது பல் துலக்கிறதுல ஆரம்பிச்சு ராத்திரி தூங்குற வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம நாட்டு பொருட்களை தேடி தேடி வாங்கிட வேண்டும். அந்த பொருள் இல்லை என்றால் அது இல்லாமல் வாழ முடியுமா என்று யோசிக்கணும். வாழவே முடியாதுன்னா வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணிக்கணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கு வந்து ஸ்வதேசின்னு பேரு. இப்படி இதுக்கெல்லாம் ஸ்வா அப்படி பேரு, தனது அப்படி பேரு. இது நாலாவது மாற்றம். அஞ்சாவது, எதெல்லாம் சட்டம் சொல்லப்பட்டிருக்கு அத்தனையும் கடைபிடிக்கணும். பெல்ட் போட்டு கார் ஓட்டணும், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும், ரெட் லைட்டை மீறக்கூடாது, நோ என்ட்ரில போகக்கூடாது, 100% ஓட்டு போடணும்.
இதெல்லாம் குடிமக்கள் கடமை சொல்லுகிறார். அப்படி எதெல்லாம் குடிமக்கள் கடமை அத்தனையும் செயல்படுத்தணும். இதுதான் 5 விஷயம். கஷ்டமா இது பண்றது?
கஷ்டமே இல்லையே.
இயற்கையா பண்ணலாம் இல்ல, எல்லாரும் பண்ணலாம் தானே.
பண்ணலாமே.
இதை ஒரு வருஷமா ஆர்எஸ்எஸ் சுயம் சேவகர் நாடு முழுசும் தான் மட்டும் இல்லாம தன் குடும்பத்துக்கும் சேர்த்து பழக்கப்படுத்துறாங்க.
ம்ஹ்ம்.
இப்ப 4 நிமிஷம் 7 மக்கள்கிட்ட போய் சொல்றதுக்காக ஒரு 7 செயல் திட்டத்தை ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டை ஒட்டி கொடுத்திருக்கு. ஒண்ணு, விஜயதசமி விழா முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, 2ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் இந்த மாசம் வீடு வீடா வீடு வீடா போய் கதவை தட்டி 1 to 1 heart to heart RSS நூற்றாண்டு செயல் திட்டம் பத்தி அவங்ககிட்ட பேசணும்.
ம்ஹ்ம்.
நூற்றாண்டுல இதெல்லாம் செய்ய போறோம்னு சொல்றோம். ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், ஒரு பாரத மாதா படம் கொடுக்கணும், எல்லாத்தையும் 5 நிமிஷம் பேசணும். நாமெல்லாம் ஒன்று சேருவோம் வாருங்கள்னு கூப்பிடுறோம். அப்படி வீடு வீடா வீடு வீடா போயிட்டு இருக்கோம். தமிழகம் முழுவதும் 2 கோடி வீடு பார்க்க போறோம். மக்கள் அப்படி நேரம் பார்க்கணும். வேலை நடந்துட்டு இருக்கு. சுயம் சேவகம் பம்பரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க முழு மனசோட இதுக்கெல்லாம். அப்படி அப்புறம் எல்லாருக்கும் ஒரு 3 புத்தகம் கொண்டு போறோம். யாருக்கு என்ன புத்தகம் வேணுமோ அந்த 3 எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம், 3 சேர்த்து வாங்கிக்கலாம். 10 ரூபா ஒரு புக்கு அப்படி அவங்கள்ட்ட கொடுக்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, வருகின்ற டிசம்பர் ஜனவரியில எல்லா இடங்களிலும் சின்ன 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 ஊர்களில் ஒரு இந்து ஒற்றுமை மாநாடு, எல்லா சமுதாயமும் ஒன்னா சேர்ந்து, எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட நல்லபடி ஒரு இந்து மாநாடு நடத்தணும். தர்மத்தின் அடிப்படையில், கலாச்சாரத்தின் அடிப்படையில், பண்பாட்டின் அடிப்படையில் ஒரு இந்து எழுச்சி மாநாடு அப்படி நாடு நிமிஷம் நடக்க போகுது. நாலாவது, முக்கியஸ்தர்கள் எல்லாம் யாரெல்லாம் ஒப்பீனியன் மேக்கர்ஸ் இன் our area, அவங்க எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு அவங்களோட சங்கத்தை பத்தி சொல்லி அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல ஒப்பீனியன் உருவாக்க, ஒரு நெரேட்டிவ் சேஞ்ச் ஏற்படுத்துறதுக்காக ஒப்பீனியன் மேக்கர்ஸ் தான் கூட்டு வச்சு ஒரு மாநாடு, முக்கியஸ்தர்கள் கருத்தரங்கம் அப்படின்னு இருப்பாங்க. அஞ்சாவது, எல்லா சமுதாய தலைவர்களையும் ஒன்னா ஒரே மேடையில் கொண்டு வந்து அவங்களுடைய சமுதாயத்தினுடைய முன்னேற்றம், அவங்க சமுதாயத்துல போதை வஸ்துக்கள் இல்லாம மக்களை காப்பாற்றுவது, அவங்க சமுதாயத்தில் கட்டாய மதமாற்றம் நடைபெறாமல் இருப்பதற்கு அப்படி எல்லாரும் சேர்ந்து யோசிச்சு செயல்படுத்திட வேண்டும்ங்கிறதுக்காக சாமாஜிக் சத்பா ஒத்திசைவு மாநாடுகள் அது நடத்த போறோம்.
ம்ஹ்ம்.
இது செப்டம்பர் மாதம் நடக்கும் போது, ஆகஸ்ட் செப்டம்பர்ல. கடைசியா செப்டம்பர்ல ஒரு யூத் கான்ஃபரன்ஸ். இந்த தேசம் உங்களை நம்பித்தான் இருக்கு. இளைஞர்கள் கையில் தான் பாரதம், வருங்கால பாரதம் இளைஞர்கள் கையில உலக குருவாக ஆகும் பாரதம் ஆகப்போது உறுதி, நம்ம தாய் திருநாடு. அப்ப இளைஞர்கள் அதை எடுத்துக்கொள்ளணும். பொருளாதார ரீதி உட்பட ஹிந்து எக்கானமி உருவாக்கி அது மூலமாக உருவாக வளர வேண்டும். அது உட்பட எல்லாத்தையும் மக்கள்கிட்ட சொல்வதற்காக இளைஞர்கள் மாநாடு. கடைசியில ஆர்எஸ்எஸ் தொடர்பு வந்த அத்தனை பேரும் சேர்ந்து இப்ப வந்து ஒரு நாடு முழுசும் ஒரு 83,600 சில்லற தினசரி சாக்கா, ஒரு 22,500 வார கூடுதல், ஒரு 10,000 மாத கூடுதல்னு ஒரு 1.25 லட்சம் இடத்துல நம்முடைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
அது டபுள் ஆகணும்.
அப்படி எல்லாரும் ஒரு வார ஷாக்காவோ தினசரி ஷாக்கா நடத்தணும். ஒரு தினசரி ஷாக்கா நடத்தணும், ஒரு வாரம் நடத்தணும். முடிஞ்சா தொடரட்டும், இல்லைன்னாக்க வார கூடுதலா மாத்திக்கிட்டோம். ஆனா சமுதாயம் இணைப்பதற்கு எதெல்லாம் அஸ்திவாரம் நம்மகிட்ட அவைகள் அனைத்தும் நல்லபடி ஆகணுங்கிறதுக்காக ஒரு வார ஷாக்கா செப்டம்பர் மாசம் அடுத்த விஜயதசமிக்கு முன்னாடி நடத்தணும். அப்படி ஒரு 7 திட்டத்தை நாடு நெடுகிலும் சங்கம் கொடுத்திருக்கு. எல்லாரும் அந்த போக்கஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நிச்சயமாக நமது இலக்கை அடைவோம். இந்த பாரத மாதா உலக குருவாகக்கூடிய காட்சியை நமது கண்ணால் பார்த்திட வேண்டும். அந்த ரீதியா நல்லபடி வேலைகள் நடக்கும். இதுதான் நூற்றாண்டு செயல்.
நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் கேட்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப பெருமையா, ரொம்ப சிறப்பா இருக்கு. நீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே கை கூடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. என்ன நேயர்களே கேட்டீங்களா? ஆர்எஸ்எஸ்னா என்ன? அதாவது சந்தித்தல், சிந்தித்தல், செயல்படுத்தல் ஆரம்பிச்சு இன்னைக்கு பஞ்ச பரிவர்த்தனை இதை வந்து நிக்கிறாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய வேலை என்ன? ஒவ்வொருவரும் இந்த நாட்டுல உள்ள tamilnaduல உள்ள ஒவ்வொருத்தரும் ஆர்எஸ்எஸ்ல இணையுங்க. பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைங்களை இந்த ஆர்எஸ்எஸ்ல சேருங்க. நீங்கள் ஒரு மனிதனாக, ஒரு தலை சிறந்த பண்புவாதியாக, ஒரு மிக சிறந்த ஒரு ஆன்மாவாக இந்த தேசத்தில் வாழ்வதற்கு உங்களை மாற்றுவதற்கான ஒரு முக்கியமான இயக்கம் என்றால் அது ஆர்எஸ்எஸ் தான். அனைவரும் ஆர்எஸ்எஸ் ஓடு இணைந்து பயணிப்போம். நம்முடைய நாட்டை இந்த உலகத்தின் மிகச்சிறந்த நாடாக மாற்றுவதற்கு, உலகமே போற்றும் ஒரு நாடாக மாற்றுவதற்கு நாமும் நமது பங்களிப்பை ஆற்றுவோம் என்று கூறி இந்த நமது அரங்கத்தில் வந்து தன்னுடைய நேரத்தை செலவழித்து இவ்வளவு விஷயங்களை நமக்காக சொன்ன ஆர்எஸ்எஸ் சேர்ந்த திரு பிரகாஷ்ஜி அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி,
நன்றி. நமஸ்தே. வந்தே மாதரம்.